நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பில் மாட்டுப் பொங்கல் பற்றிய கர்ண பரம்பரை கதை மற்றும் மகரசங்கராந்தி, பொங்கல் வைக்கும் நேரம் இவை அனைத்தை பற்றியும் இந்த தலைப்பில் பார்க்க போகிறோம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவுக்கு ஒரு அமைச்சர் இருந்தாராம் என்கிற பாட்டி கதை மாதிரியான கதைகள் இருக்கிறது இந்த மகர சங்கராந்திக்கும் மாட்டு பொங்கலுக்கும். முதலில் மாட்டு பொங்கல் கதையை பார்த்துவிட்டு மகர சங்கராந்திக்கு வருவோம். நம் வீடுகளில் வளர்க்கப்படுகிற மாடுகளும் காளைகளும் நேராக கடவுளிடம் சென்று முறையிட்டனவாம். எங்களால் மனிதர்களோடு சேர்ந்து வாழ முடியவில்லை, எங்களை கயிறு போட்டு கட்டி வைக்கிறார்கள், நேரத்திற்கு புல்லோ வைக்கலோ தண்ணீரோ வைப்பதில்லை, பால் மட்டும் கறந்து கொள்கிறார்கள் என்று பசுமாடும் எங்களை ஏரில் பூட்டுகிறார்கள், வண்டிகளில் பூட்டி பாரம் இழுக்க வைக்கிறார்கள், தடியால் அடித்து கொடுமைப்படுத்துகிறார்கள், எங்களை வீட்டு விலங்காக இல்லாமல் காட்டு விலங்காக இருக்க நீங்கள் தான் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என முறையிட்டனவாம். இப்படியே மாடுகள் தொடர்ந்து முறையிட்டு கொண்டே இருந்ததால் நாங்களே நேரில் வந்து பார்க்கிறோம் என்று சொல்லிவிட்டாராம். அவ்வாறு கடவுள் வருகிற நாள் எப்படியோ மனிதர்களுக்கு தெரிந்துவிட்டது. கடவுளை ஏமாற்ற திட்டம் தீட்டினார்கள். மாடுகளை குளிப்பாட்டி, கொம்புகளுக்கு வர்ணம் தீட்டி, கழுத்தில் மாலை கட்டி, அன்று அதற்கு வயிறு நிரம்புகிற அளவுக்கு உணவளித்து மாடுகளையே தெய்வமாக வணங்கி கொண்டிருந்த நேரத்தில் கடவுள் வந்தாராம். பார்த்தார் கடவுள், அட, இந்த மாடுகளை எவ்வாறு மனிதர்கள் மதிக்கிறார்கள், போற்றுகிறார்கள், துதிக்கிறார்கள் என்று மகிழ்ந்து எதுவும் சொல்லாமல் சென்று விட்டாராம். அந்த நாள்தான் மாட்டு பொங்கல் என்று பாட்டி கதை சொன்னாலும் நம் வாழ்க்கையோடு ஒன்றிணைந்து உழவு தொழிலிலும் ஆரோக்கியத்திற்கு பால் தருவதிலும் முக்கிய பங்காற்றும் மாடுகளுக்கு நன்றி கூறும் நாள்தான் மாட்டு பொங்கல். தை திருநாள் என்பது சூரியன் வடதிசை பயணம் துவங்கும் நாள். இரவு பொழுது குறைந்து பகல் பொழுது அதிகரிக்கும் நாளின் துவக்கம், கோடையின் துவக்க காலம். தேவர்களுக்கு நமது ஒரு வருடம் என்பது ஒரு நாள். அதில் ஆடி முதல் மார்கழி வரையிலான 6 மாதங்கள் இரவு பொழுது, தை முதல் ஆணி வரையிலான 6 மாதங்கள் பகல் பொழுது. அதனால் தை மாதம் புனிதம் பெறுகிறது. தன்னோடு எப்போதும் பகமை பாராட்டும் மகனான சனியின் வீட்டிற்கு சூரியன் காலடி எடுத்து வைக்கும் நன்னாள்தான் தைப்பொங்கல். சூரியன் வேத வடிவானவன் என்று வேத நூல்கள் சொல்கின்றன.
காலையில் ரிக்வேதமாகவும், நண்பகலில் யஜுர்வேதமாகவும், மாலை நேரத்தில் சாமவேத சொரூபமாகவும் சூரியன் திகழ்கிறார். சூரியனை சிவசூரியன் என்றும் சூரிய நாராயணன் என்றும் போற்றுகிறார்கள். இந்த தை திருநாளை பற்றிய சுவையான தகவல்கள் உண்டு. தமிழ் மாதங்கள் 60. இந்த 60 ஆண்டுகளுக்கும் தனித்தனியாக சங்கராந்தி தேவதைகள் உண்டு. இந்த தேவதைகளின் தோற்றம், உடை, வாகனம், உணவு, அணிந்திருக்கும் ஆபரணம், புஷ்பம் போன்றவற்றிற்கு தக்கபடி நல்லதோ கெட்டதோ பலன்கள் ஏற்படும் என்று பஞ்சாங்கம் சொல்ல அந்த தேவதை நம்மையெல்லாம் தேடி வரும். ஒவ்வொரு வீட்டிற்கும் தனியாக வரும். வரும் நாளில் அதை வரவேற்கும் விதமாக வீடுகளுக்கு வெள்ளையடித்து புது வர்ணம் தீட்டி வீட்டை சுத்தப்படுத்தி அழகுபடுத்தி வைத்திருந்தால் மகிழ்ந்து நம்மை ஆசீர்வதித்து வரம் அளித்து விட்டு போகும். மாறாக குப்பையாக வைத்திருந்தால், வீட்டை அழகுபடுத்தாமல் விட்டால் சபித்து விட்டு சென்று விடும் என்பார்கள். இந்த சங்கராந்தி தேவதையின் வரவை முன்னிட்டு வீட்டை அழகுபடுத்தும் நடைமுறை வந்ததாக ஒரு பேச்சு வழக்கில் உள்ளது. திடீரென பொங்கல் அன்று ஆண் பெண் கலந்த உருவம் ஒன்று கண்ணென் கரையிலன்னு வாசலில் வந்து நிற்குது. திடுக்கிட்டு பார்த்தால் 3 தலை 3 வாய் இருக்கிறது. நமக்கு இருப்பது போல் வளைந்து இல்லாமல் நேர்கோடாக புருவம், சிலுப்பிய செம்பட்டை முடி, கால்கள் மட்டும் 2, கழுத்தில் அலரிப்பூ, நித்தியமல்லி, சாமந்தி பூ மாலைகள் தழைய தழைய தொங்குது. அத்தர், புனுகு, சவ்வாது, சந்தனம், பன்னீர் மணம் நாசி துவாரங்களை துளைத்து வாசனை தூக்குது. அப்படியே நிமிர்ந்து பார்த்தால் நெற்றியில் சந்தனம், விபூதி, கழுத்தில் வெள்ளியால் கட்டிய ருத்ராட்ச மாலை, வெள்ளை பட்டு வேஷ்டி கட்டி, ஒரு கையில் பால் பாயாச சொம்பு, மறு கையில் பல் விளக்கும் வேப்பங்கூச்சி, மயில் தோகை பிடித்தபடி சுமங்கலி பெண்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க வந்து நின்றால் எப்படி இருக்கும்? அதுதான் இந்த வருட மகர சங்கராந்தி தேவதையின் வடிவம். சூரிய நாராயணனாக காட்சியளிக்கும் மகாவிஷ்ணு அதே சூரிய குலத்தில் ராமனாக அவதரித்து ஆதித்ய ஹிருதய மந்திரத்தை உச்சரித்து ராவணனை வென்றார். கிருஷ்ணனாக அவதாரம் செய்த போது தன் மகன் சாம்பனை சூரிய வழிபாடு செய்ய சொல்லி அவ்வாறு செய்த நாள்தான் பொங்கல். நமக்கு தைப்பொங்கல் உழவர் திருநாள். இந்தியாவின் மற்ற பகுதிகளில் தானிய அறுவடை நாள் என்று பொருள்படும் சொல்தான் மகர சங்கராந்தி. தான் விரும்பும் நேரத்தில் மரணத்தை எய்யலாம் என்ற வரம் பெற்றிருந்த பீஷ்மர் சூரியன் மகர ராசிக்குள் சஞ்சரித்த உத்தராயண காலத்திற்காக காத்திருந்து சொர்க்க எய்த நாள்தான் தைத்திருநாள் என்பார்கள். ஆகாயத்தில் சஞ்சரித்த ஆகாய கங்கையை தன் முன்னோர்களின் சாபம் நீக்குவதற்காக பகீரதன் பூலோகத்திற்கு கொண்டு வந்த நாள்தான் தைப்பொங்கல். வானத்தில் இருந்து சீறி வந்த கங்கை அப்படியே பூலோகத்தின் மீது விழுந்தால் பூமி தாங்காது என தன் தலையால் தாங்கி விழ செய்தாராம் சிவபெருமான். அவ்வாறு கங்கையை தன் தலையில் சிவன் சூடிய நாளும் தை பொங்கல் என்பார்கள். பல ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது பொங்கல். சங்ககால நூல்களில் தை நீராடல் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக பெண்கள் மார்கழி மாதம் முழுவதும் விரதம் இருப்பார்களாம். தன்னை அலங்கரித்துக் கொள்ளாமல், அழகுபடுத்திக் கொள்ளாமல், பக்தியில் மட்டும் கவனம் செலுத்தி பால் பொருள்களை உண்ணாமல் கார்த்தாயினி அம்மனை மணலில் சிலையாக வடித்து வழிபாடு செய்திருக்கிறார்கள். மழை பொழியவும் நாடு சுபிட்சம் பெறவும் விரும்பியவாறு மன வாழ்க்கை அமையவும் இந்த விரதத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய தைப்பொங்கல். இந்த விளம்பி வருஷத்தில் சூரியன் சித்தயோகம் நிறைந்த நாளில் மகர ராசியில் பிரவேசம் செய்வதால் நாட்டில் மழை அளவு அதிகம் இருக்குமாம், சுபிட்சம் பெருகுமாம். இந்த ஆண்டில் வருஷ தேவதை என்பது காமதேனுவாக வருவதால் நாட்டில் பால் உற்பத்தி அதிகரிக்கும், கன்று காளிகள் பெருகும், ஆடு மாடு வளர்ப்போருக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன் பொருட்டு வருமானம் உயரும். இந்த ஆண்டில் சூரியனே ராஜாவாக இருக்கிறார். மந்திரியாக சனியும், சேனாதிபதியாக அர்க்காதிபதியாக மேகாதிபதியாக சுக்கிரனும், சஸ்யாதிபதியாக நீரசாதிபதியாக சந்திரனும், ரசாதிபதியாக புதனும் வருகிறார்கள். அது என்ன ராஜா, மந்திரி, சேனாதிபதி, அர்க்காதிபதி, மேகாதிபதி என்றெல்லாம் குழம்ப வேண்டாம். ராஜா, மந்திரி, சேனாதிபதி போக தானிய விளைச்சல், மழையளவு, மக்கள் சுபிட்சம், மரம் செடி கொடி விலங்குகள் நலன், தொழில் வளர்ச்சி, அரசியல் நிலவரங்கள் பற்றி சொல்வது. அதை பற்றியெல்லாம் வேறு ஒரு பதிவில் பார்ப்போம். சரி, பொங்கல் எப்படி வைப்பது என்று சொல்ல வேண்டியதில்லை. உழவர் பெருமக்கள் புதிதாய் விளைந்த நெல் கொண்டு புதுப்பானையில் சமையல் செய்து சூரியனுக்கு படையல் செய்து வழிபடுகிறார்கள். நகரங்களில் இருப்பவர்கள் புது நெல்லுக்கு எங்கே போவது? கடையில் அரிசி வாங்கி பொங்கல் வைப்பார்கள். முடிந்தால் வாசலில் பொங்கல் வைப்பது நல்லது. முடியாதவர்கள் பிளாட் வீடுகளில் குடியிருப்பவர்கள் அவரவர் வசதிக்கு ஏற்றவாறு பொங்கல் வைத்துக் கொள்ள வேண்டியதுதான். சரி, இந்த வருடம் பொங்கல் வைக்கும் நேரம் எது? தை மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை மணி 8 முதல் 9க்குள் கும்பலக்கணம் சுக்கிர ஓரையில் பொங்கல் வைக்கலாம் என பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் காலை 7:30 முதலே நல்ல நேரம்தான். 7:30 முதல் 9 மணிக்குள் பொங்கல் வைத்து விட்டால் அடுத்த நல்ல நேரம் 10:30 முதல் 11:30 வரையில் இருக்கிறது. இந்த நேரத்தில் பொங்கல் படைத்து சூரிய வழிபாட்டை செய்யலாம். காலையிலேயே பொங்கல் வேலை முடிந்து விட்டாலும் 9ற்குள் சூரிய வழிபாட்டை செய்யலாம். பொதுவாக சமையல் வேலைகள் என்பது பெண்களை சார்ந்தது. ஆனால் பொங்கல் வழிபாட்டின் சமையல் வேலைகளில் ஆண்கள் பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு ஐதீகம். பொங்கல் பொங்கும் நேரத்தில் பொங்கலோ பொங்கல் என்று 3 முறை சொல்ல மறந்து விடாதீர்கள். குறிப்பாக பொங்கல் தினத்தன்று அதிகாலை எழுந்து குளித்து சூரிய உதய நேரத்தில் பெண்கள் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து சூரியனை வழிபட்டால் அடுத்த 7 பிறவிகளுக்கு சுமங்கலி யோகத்தை சூரியன் வழங்குவார் என்பது வேதவாக்கு. ராமாயணத்தில் சுக்ரீவனும் மகாபாரதத்தில் கர்ணனும் சூரியனின் அம்சத்தில் பிறந்தவர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்கள் தை பொங்கல் நாளில் முன் சொல்லியவாறு அதிகாலை எழுந்து குளித்து சூரியன் உதயமாகி வரும் நேரத்தில் சூரியனை மனமுருக வேண்டினால் சூரியன் போல் பிரகாசமான புகழ்மிக்க வாரிசு ஆதவன் அருளால் கிடைக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.